நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக மக்களே உஷார் உஷார். இது ஒரு அவசரமான பதிவுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டு உடனே ஷேர் பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமான பதிவு. என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் வேகமாக பரவும் ஸ்கரப்டைபஸ் அப்படிங்கிற ஒரு Bacteria தொற்றை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு வட தமிழகத்தில் இருக்கிற சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் வந்துட்டு வேலூர் அந்த மாவட்டங்கள்லாம் அதிகமாக பரவுது. இது வந்து ஒரு வகையான Bacteria. இது வந்துட்டு இந்த தொற்று உள்ள பூச்சிகள், இது வந்து பூச்சிகள் மேலே தான் இது வந்துட்டு இது பேரசைட் மாதிரி வந்து ஒட்டுக்குது. இது அந்த பூச்சிகள் வந்துட்டு மனிதர்களை நம்ம கடிக்கும் போது அது வந்து நம்மளுக்கும் அது தொற்று வந்து பாஸ் ஆகி நம்மளுக்கும் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துது. இந்த தொற்று வந்து எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்குன்னா, வனப்பகுதியாக இருக்கிற இடம், புதர் மண்டி கிடக்கிற இடம், அப்புறம் விவசாய இடங்கள், இந்த மாதிரி இடத்துல இந்த தொற்றுகள் அதிகமாக பரவுது. இதை வந்துட்டு இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். இப்போ வந்து அதிகமாக இது பரவிட்டு வர்றதுனால இதை வந்துட்டு கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பொது சுகாதாரத்துறையில் இருந்து நம்மளுக்கு வந்துட்டு தகவல் வந்தது. அதை பற்றி தான் நம்ம போட்டிருக்கோம். இதை எல்லாரும் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்கும் பரப்புங்க. இதனால என்ன ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவலி, வாந்தி, மயக்கம், பேதி அது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்த்தா காய்ச்சல் அதிகமாக இருக்குது. அது அது இது வந்து க அஞ்சு நாளில் இது கடித்து அந்த அந்த காயங்கள் வந்து ஆறாமல் போயிருந்தால் அதை அப்புறம் நம்ம டாக்டர்கிட்ட தான் போய் கன்சல்ட் பண்ணணும். இது எலிசா டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு டெஸ்ட் எடுக்கிறது மூலமாக வந்துட்டு இதை நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி வந்து இருக்கிற புண்கள் காயங்கள் ஆறாமல் இருந்ததுன்னா அது வந்துட்டு சிறுநீரகம், இதயம், அப்புறம் நுரையீரல் போன்றவற்றை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த ஒட்டுண்ணி வந்துட்டு ரத்தம் வழியாக உள்ளே போயிடலாம். ஸோ வந்துட்டு பாதிப்புகள் மிக கடுமையாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப நம்ம வந்துட்டு உஷாராக இருக்கணும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு போகும்போது சரியான தக்க பாதுகாப்பு நடவடிக்கையோடு நம்ம ஈடுபடணும். இதுக்கு வந்து அசித்ரோமைசின் அப்புறம் வந்து ட்ரைசைக்ளின் அப்படிங்கிற மாதிரியான மருந்துகளை வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மருந்துகளை எடுத்துக்கிற போது ஆரம்ப கட்டத்திலே எடுத்துக்கும் போது இதை வந்து நம்மளால் தடுக்க முடியும். மனித உயிர், ஒவ்வொரு மனித உயிரும் விலை மதிப்பற்றது. அதனால் இந்த விஷயத்தை வந்து அதிகமாக ஷேர் செஞ்சு அங்கே இருக்கிற நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. அந்த மக்கள் வந்துட்டு பயன்படும் வகையில் இது இருக்கும் இந்த வீடியோ. ஸோ வந்து மக்களை பாதுகாப்பாக இருக்க வைக்க வேண்டியது நமது கடமைகளும் ஒன்று. அதனால் நம்ம இந்த வீடியோவை போட்டிருக்கோம். ஸோ அந்த இடத்துல வந்துட்டு இருக்கிறவங்க தக்க பாதுகாப்போடு இருங்க, நோயிலேருந்து பாதுகாக்கலாம். அவ்வளோதாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு தரமான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் ஜியோ டியூபின் வணக்கங்கள். வணக்கம்.